ஆண்டவர் சோதரன், எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ அற்புதங்கள், அதிசயங்கள் அன்றாட ஊழியங்களிலே நடக்கிறதை எங்கள் கண்கூடா நாங்கள் பார்க்கிறோம். ஆகையினால தான் உங்களுக்கு நாங்கள் பிரசங்கிக்கிறோம் இயேசுவை குறித்து. இயேசுவாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நான் பிரசங்கிக்கிற இந்த இயேசு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்து உங்களை விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அருமையான தேவஜனமே, என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை இந்த கிருபையை நான் பெற்றிருக்கிறேன், ஆனால் நான் மாயையை பின்பற்றி விட்டேன், தேவன் வெறுக்கிற காரியங்களிலே நான் இடம் கொடுத்துட்டேன், ஆகையினாலே என் கிருபை நஷ்டப்பட்டது, ஐயோ கிருபை விலகிற்று என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படுறீங்களா? பயப்படாதீங்க. எந்த இடத்துல விழுந்தீங்களோ விழுந்த இடத்துல இருந்து எழும்புங்க. நடக்கும்போது கால் சறுக்கிறது நிஜம்தான், உண்மைதான். ஆனால் சறுக்கிற விழுந்த இடத்துல மரத்தை போல நம்ம இருக்கக்கூடாது, எழும்பீரணும். எந்த இடத்துல விழுந்தீர்களோ எழும்பீருங்க. தங்கச்சி நீ எழும்பீரு, தம்பி நீ எழும்பீரு, விழுந்த இடத்தை உணர்ந்து எழும்பீரு. கிருபை போகலை, கிருபை உன் கூடவே இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, கிருபை போய்விட்டது என்று நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, கிருபை போகலை. நீ விழுந்த இடத்திலிருந்து ஆண்டவருக்காய் எழும்பு, தூசியை உதறிவிட்டு எழும்பு. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார், மேன்மையடைய செய்வார்.